வணக்கம். மற்றும் ஒரு இன்றைய பதிவினூடாக இணைந்திருக்கின்றோம். தமிழ் மக்கள் தொடர்ச்சியாக வழங்கி வருகின்ற ஆணையை தென்னிலங்கை ஆட்சியாளர்கள் நிராகரித்து வருகின்ற நிலையில் தேர்தல்களை நடத்துவதற்கு அப்பால் தமிழ் மக்களின் ஆணையை ஏற்றுக்கொள்வதற்கான அழுத்தங்களையும் பிரயோகிக்க வேண்டும் என ஐரோப்பிய ஒன்றிய தூதுக்குழுவிடம் தமிழரசுக் கட்சியின் சிரேஷ்ட தலைவரான நாடாளுமன்ற உறுப்பினர் இரா சம்பந்தன் வலியுறுத்தியுள்ளார். இலங்கைக்கு விஜயம் செய்துள்ள ஐரோப்பிய ஒன்றிய தூதுக்குழு Colombo இல் உள்ள சம்பந்தனின் இல்லத்தில் அவரை சந்தித்து கலந்துரையாடிய போதே அவர் இதனை தெரிவித்தார். மேலும் தமிழ் மக்கள் உள்ளக சுயநிர்ணய உரிமைக்கு உரித்துடையவர்கள் எனவும், ஆகவே அந்த உரித்து தொடர்ச்சியாக மறுக்கப்படுகின்ற போது நிச்சயமாக வெளியாக சுய நிர்ணய உரிமத்தை கோருவதற்கு நிலைமைகளை உருவாகும் என்று சொல்லி அவர் சுட்டிக்காட்டியிருந்தார். ஐரோப்பிய ஒன்றிய குழு உட்பட சர்வதேச சமூகம் தேர்தல்களை நடத்துவதற்கான அழுத்தங்களை கொடுப்பதற்கு அப்பால் தமிழ் மக்கள் வழங்கும் ஆணையை உறுதிப்படுத்துமாறு அழுத்தங்களை அதி உச்சமாக பிரயோகிக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியிருந்தார். இதேவேளை தேர்தலில் தமிழ் வேட்பாளர் என்ற மூலோபாயம் பயனற்றது எனவும் தென்னிலங்கையில் உள்ள தலைவர்களுடன் பேச்சுக்களை முன்னெடுத்தே இறுதி தீர்மானம் எடுக்கப்படும் எனவும் அவர் தெரிவித்தார். இதன்படி தமிழ் மக்கள் தொடர்ச்சியாக தமது நீண்டகால அபிலாசைகளை பூர்த்தி செய்ய வேண்டும் என்பதை அடிப்படையாக கொண்டே ஒவ்வொரு தேர்தல்களிலும் ஆணையை வழங்கி வருவதாகவும் அவர் சொல்லியிருந்தார். இருப்பினும் அவர்கள் வழங்கி வரும் ஆணையை கருத்தில் கொள்ளாது கருமங்களை முன்னெடுக்கின்ற செயற்பாடுகளே நடைபெறுவதாகவும் சம்பந்தன் சுட்டிக்காட்டினார். அத்தோடு இலங்கை அரசாங்கம் இந்தியாவுடன் செய்து கொண்ட உடன்படிக்கையோ சர்வதேசத்துடன் செய்து கொண்ட உடன்படிக்கையோ ஏற்று நடைமுறைப்படுத்துவதாக இல்லை எனவும் சம்பந்தன் குறிப்பிட்டிருந்தார், குற்றம் சாட்டியிருந்தார். அரசியலமைப்பில் உள்ள விடயங்களை கூட அரசாங்கம் நடைமுறைப்படுத்துவதில் தொடர்ச்சியாக தயக்கம் காட்டி வருவதாகவும் குறிப்பிட்டிருந்தார். தமிழ் மக்களின் வரலாற்றில் பொது வேட்பாளர் போன்ற விடயங்களை முன்னெப்போதுமே நிறுத்தியது கிடையாது எனவும், அவ்விதமான நிலையில் தற்போது பொது வேட்பாளர் ஒருவரை களமிறக்குவது பொருத்தமற்ற அணுகுமுறையாகவே இருக்கும் எனவும் தெரிவித்துள்ளார். இதையும் தாண்டி தொடர்ச்சியாக சர்வதேச நாடுகளால் ஆழ்ந்து அவதானிக்கப்பட்டு வந்த உலகின் மிகப்பெரிய ஜனநாயக தேர்தல் என கருதப்படும் இந்திய மக்களவைத் தேர்தல் முடிவுகள் வெளியாகிய நிலையில் நரேந்திர மோடி மீண்டும் பிரதமராகும் வாய்ப்பை பெற்றுள்ளார். நரேந்திர மோடி மூன்றாவது முறையாக இந்தியாவின் பிரதமராக பதவியேற்பதானது ஒரு சில நாடுகளுக்கு சாதகமான போக்கையும் ஒரு சில நாடுகளுக்கு பாதகமான போக்கையும் காட்டுகின்றது. இதன்படி இனிவரும் காலங்களில் இலங்கை மற்றும் இந்தியா இடையில் எவ்வாறானதொரு உறவு தொடரப்போகின்றது என்பது குறித்து பரவலாகவும் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. அதாவது ரணில் விக்ரமசிங்கே ஜனாதிபதியாக பதவியேற்றதன் பின்னர் இந்திய அரசாங்கம் இலங்கைக்கு பாரியளவிலான உதவிகளையும் கடன் நிவாரணங்களையும் வழங்கியதுடன் பல்வேறு அபிவிருத்திகள், பாரியளவிலான முதலீடுகள் குறித்தும் தீவிரம் காட்டி வருகின்றது என்பதை மறுப்பதற்கில்லை. இந்த நிலையில் நரேந்திர மோடி மீண்டும் இந்திய பிரதமர் பதவிக்கு வருவது இலங்கையின் பொருளாதாரத்தில் தாக்கத்தை ஏற்படுத்தும் என அரசியல் ஆய்வாளர்கள் விமர்சனங்களை முன்வைக்கின்றனர். மோடியின் பதவியேற்பு இலங்கையின் பொருளாதாரத்தில் கடுமையான பாதிப்பை ஏற்படுத்தும் என இலங்கை திறந்த பல்கலைக்கழகத்தின் அரசியல் மற்றும் சர்வதேச உறவுகள் பிரிவின் கலாநிதி அதுலஸ்ரீ சமரகோன் தெரிவித்துள்ளார். அத்துடன் ரணில் மற்றும் மோடி ஆட்சி கால பகுதியில் இலங்கை மீது இந்தியாவின் பொருளாதார செல்வாக்கு மிகவும் கடுமையாக இருக்கும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தற்போதைய சூழ்நிலையில் இலங்கையின் வலுசக்தி, துறைமுகம் உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் இந்தியாவின் ஆதிக்கம் வேரூன்றி வருவதுடன் இந்த நிலைமை எதிர்காலத்தில் தொடரும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மோடியின் ஆட்சியில் இலங்கையின் பொருளாதாரத்தில் மாத்திரமல்ல, இலங்கையின் பூகோள அரசியலிலும் இந்தியா ஆதிக்கம் செலுத்தும் கலாநிதி அதுல்ல சமரகோன் தெரிவித்தார். உண்மையில் இந்தியாவின் அரசியல் களத்தை பார்க்கின்ற போது நரேந்திர மோடி தலைமையிலான அணி தனிப்பெரும்பான்மையுடன் ஆட்சி பீடமேறவில்லை. மாறாக மக்களவைத் தேர்தலில் எதிர்க்கட்சியும் பெரும்பாலான வாக்கு பலத்துடனேயே காணப்படுகிறது. அதே நேரம் மோடி தலைமையிலான பாரதிய ஜனதா கட்சியின் ஆசனங்களின் எண்ணிக்கை கடந்த காலத்தை விட இம்முறை குறைவடைந்துள்ளது. இதன்படி இந்திய அரசியலில் உள்கட்டமைப்பில் மாற்றம் ஏற்பட்டுள்ளமை சர்வதேச ரீதியில் முக்கியத்துவம் பெறுகின்றது. நரேந்திர மோடி மீண்டும் பிரதமராக பதவியேற்கின்ற போதிலும் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தேர்தலுடன் ஒப்பிடுகையில் இம்முறை வாக்குகளில் பாரியளவிலான வீழ்ச்சியே காணப்படுகிறது. மக்களின் அடிப்படை தேவைகள் மற்றும் பிரச்சினைகள் குறித்து அவர் கவனம் செலுத்துவதையே இந்த வீழ்ச்சிக்கு முக்கிய காரணம் என தேர் குறிப்பிடப்படுகிறது. இந்த பின்னணியில் இந்திய தேர்தல் முடிவுகளினூடாக இலங்கையில் உள்ள உயர் மட்டத்தினர் பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும் என ஜெனீவா, பிரான்ஸ் மற்றும் ரஷ்யாவுக்கான முன்னாள் தூதுவர் கலாநிதி தயான் ஜெயதிலக தெரிவித்தார். தனியார் ஊடகம் ஒன்றுக்கு தொகுத்து வழங்கும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு வழங்கிய இந்த செவ்வியில் அவர் இந்த விடயத்தை சொல்லியிருந்தார். வல்லரசு நாடுகள் மற்றும் சர்வதேச நிறுவனங்கள் எப்போதும் சர்வதேச ரீதியில் அனைத்து விடயங்களையும் உற்று நோக்கும். ஆகவே இலங்கையில் முதலீடு செய்துள்ள இந்திய நிறுவனங்கள் நட்டம் அடைகின்ற நிலையில் அதனை ஈடு செய்வதற்கு விலை அதிகரிப்பை மேற்கொள்வார்கள். அவர்களை பொறுத்தவரையில் இலங்கை மக்களுக்கு மின் விநியோகம் தடைப்படுவதில் எந்தவித அக்கறையும் இல்லை. எதிர்காலத்தில் இவ்வாறான செயற்பாடுகள் இடம்பெறாமல் இருக்கப் போவதில்லை எனவும் எச்சரிக்கை விடுத்துள்ளார். மற்றொரு பதிவினூடாக சந்திப்போம். வணக்கம்.